வருடங்கள் இருக்கும். அப்ப நம்ம என்ன அதை புரிஞ்சு நம்ம அமல் செய்யறோமா அப்படிங்கிறதுக்கு தான் இவைகளை அறிந்து நன்மைக்கு நம்ம முந்தணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஏழு விஷயம் எப்ப வரும்னு தெரியாது, அதனால நன்மைக்கு முந்துங்க. சின்ன அமல் தான், அந்த சின்ன அமலுக்கு பெரிய நன்மைகள் கொடுக்கப்படும். அந்த அமல் சின்ன சின்ன அமல்கள் என்ன அப்படின்னா, சோதனைகளை தாங்கி கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஒரு மனிதர் பொறுமையுடன் இருப்பவருக்கு பைத்துல் ஹம்து என்று பெயர் வைத்த மாளிகை கூறி அழைக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், கேட்கவே நல்ல சந்தோஷமா இருக்குல்ல. சோதனையை தாங்கி கொண்டு இருப்பவர்களுக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் சோதனையை தாங்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைக்கலாம், நம்ம செ- நம்மளுக்கு கொடுத்த சோதனையெல்லாம் தாங்குறோம்னு ஈஸியா சொல்லிடலாம். எனக்கு வந்தது உனக்கு வந்தா தான் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அல்லாஹ் தஆலா நம்மளை வந்து சோதிச்சு தான் பார்ப்பான், வேதனைப்படுத்தி பார்க்க மாட்டான். அந்த சோதனையில நம்ம சபுரி என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஏதாவது உடலுக்கு ஏதாவது முடியாம போனா கூட, நான் தான் கிடைச்சேனா, இவ்வளவு பைசா செலவாகி போச்சு, எனக்கு இந்த நோய் வந்துருச்சே, எத்தனை பேர்கிட்ட நம்ம புலம்புறோம். அல்லாஹ் தஆலா அந்த புலப்பம் இல்லாம அவன் என்ன சொல்லணும், யா அல்லாஹ் இதுல எனக்கு இன்னால் இல்ல இவ இன்னா இலை ராஜு. இது யாரும் மகத்தா பணம் மட்டும்தான் சொல்ற வார்த்தை இல்லம்மா. கர்ச்சிப்பு கீழே விழுந்தா கூட நம்ம சொல்ற வார்த்தை, நாக்கு தடுமாறி யாரையும் பேசிட்டோம்டா சொல்ற வார்த்தை, எல்லா நேரத்திலையும் சொல்ற வார்த்தை. கையில இருக்கிற பொருள் கீழே விழுக போகுது, விழுந்துருச்சு, நம்ம இன்னால் இல்லை இவன் இன்னா இல்லை ராஜுன்னு சொன்னோம்னா அந்த பொருள் உடையாது, முட்டை கூட உடையாது. கண்கண்ட உண்மை, நம்ம பெருமைக்கு புகழுக்கோ சொல்லல, சொல்லக்கூடிய இஹ்லாஸை பொறுத்து இருக்கு. அதுக்காகவே நான் இஹ்லாஸோட தான் இருக்கேன்னு நினைச்சிடக்கூடாது. அல்லாஹ் அதையும் என்னை காமிச்சு கொடுத்து படிப்பினை பெற வைக்கிறான். நீ சொன்ன வார்த்தைக்கு பத்தியா உடைகிற முட்டை, அதை நான் என்ன செஞ்சிருக்கேன், காப்பாத்தி கொடுத்துருக்கேன், உன்னைய கை விட்டுருவானா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய சோதனைகளை அல்லாஹ் தந்திருக்கான். யார் யாருக்கு எந்த எதை கொடுக்கணும், நோயாக இருக்கட்டும், காசா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், எல்லாமே உலகத்துல சோதனை தான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், மனைவி மக்களும் சோதனைங்கிறான். மனைவியும் மக்களும் சோதனை, செல்வம் சோதனை, உன் ஆபியத்து சோதனை, உன் நோய் சோதனை, எல்லாம் விவசாயம் சோதனை, உன் சேமிப்பு சோதனை, எல்லாம் சோதனை தான். துன்யாவே சோதனை தான். அப்ப அந்த சோதனையில நம்ம சபுரா இருப்பவர்களுக்கு அல்லாஹ் என்ன மாளிகை கொடுக்குறான்? பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய மாளிகை. அந்த மாளிகையை அல்லாஹ் நம்மளுக்கு தர்றான். அடுத்தது சின்ன அமல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய நன்மை. நம்ம வீட்டை விட்டு பெறப்படும் போது